ஆனந்த நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பிள் தொலைக்காட்சி.
திராவிட கழகம் சார்பில் தமிழ்நாடு மக்களின் உரிமையும் கடமையும் விளக்க தெருமுனை கூட்டம் நடைபெற்றது. வீரவநல்லூர் நகர திராவிட கழகம் சார்பில் தமிழ்நாடு மக்களின் உரிமையும் கடமையும் விளக்க தெருமுனை கூட்டம் வீரவநல்லூர் பேருந்து நிலையத்தில் பதினாறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு திராவிட கழகம் மாவட்ட இளைஞரணி செயலாளர் தமிழ்ச்செல்வன் வரவேற்புரை ஆற்றினார். திராவிட கழகம் நகர தலைவர் கருணாநிதி தலைமை தாங்கினார். திராவிடர் கழகம் காப்பாளர் ரா காசி, திராவிடர் கழகம் சேரை ஒன்றிய தலைவர் செல்வ சுந்தரசேகர், புரட்சிகர இளைஞர் முன்னணி பொறுப்பாளர் மணிவண்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திராவிடர் கழகம் மாவட்ட செயலாளர் ரா வேல்முருகன் நூல்கள் அறிமுக உரையாற்றினார். திராவிடர் கழகம் மாவட்ட தலைவர் சந்திரசேகரன் தொடக்க உரையாற்றினார். திராவிடர் கழகம் கழக பேச்சாளர் ரா பெரியார் செல்வம் சிறப்புரையாற்றினார். மற்றும் இக்கூட்டத்திற்கு திராவிடர் கழக மாவட்ட இளைஞரணி தலைவர் வீரபாண்டிய கட்டபொம்மன், திராவிட கழக மாவட்ட இளைஞரணி செயலாளர் பிரபாகரன், திராவிடர் கழக மாவட்ட இளைஞரணி துணைத் தலைவர் மகாராஜன், திராவிடர் மாணவர் கழக மாவட்ட செயலாளர் சண்முகம் மற்றும் சுப்பிரமணியன், கிருஷ்ணன், விடுதலை சிறுத்தை கட்சி அழகேசன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அனைத்தையும் நாம் ஒரு துளிகளாக தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு அதிலே இருந்துள்ளது. ஆசிரியர் வீரமணி அவர்களை பொறுத்தவரை அவருடைய முதல் சந்திப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றிலே பேரறிஞர் அண்ணா அவர்களோடு தான் முதல் சந்திக்கின்றார். அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலிலே தந்தை பெரியாரை சந்திக்கின்றார். அப்படி சந்திக்கின்ற நேரத்தில் தந்தை பெரியார் சிறுவனாக இருக்கக்கூடிய பத்து வயது சிறுவனாக இருக்கக்கூடிய வீரமணி அவர்களை நீ என்ன படிக்கிறாய் என்று கேட்கிறார், என்ன செய்கிறாய் என்று கேட்கிறாய். அதுக்கு ஆசிரியர் நான் படித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிறார். ஆசிரியர் சொன்ன பதில் நன்றாக படி, நன்றாக படி என்று அவர் ஆசிரியர் மட்டும் சொல்லவில்லை, வீரமணி அவர்களை மட்டும் சொல்லவில்லை, நம்ம எல்லாரையும் நன்றாக படி, நன்றாக படி, நன்றாக படி என்று தந்தை பெரியார் வலியுறுத்திய அடிப்படையில் தான்.
கழகத்தின் சார்பில் இந்த பரப்புரை கூட்டம் ஏற்பாடு செய்து இங்கே எளிய முறையிலே நடந்து கொண்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு இதே வீரவநல்லூரிலே கூட்டம் பேசக்கூடிய வாய்ப்பினை நான் பெற்றிருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து தொண்ணூத்தி ஆறு பகுதிகளில் இந்த ஊரிலே வந்து பேசுகிற வாய்ப்பை நான் பெற்று இங்கே தோழர் பெரியார் பித்தனை போன்றவர்கள், கருணாநிதியை போன்றவர்கள் அன்றைக்கு ஏற்பாடு செய்து மிக நேர்த்தியாக அந்த கூட்டங்களை நடத்தினார்கள். இன்றைக்கு உங்களோடு இந்த தலைப்பில் ஒரு குறுகிய காலகட்டத்திலே இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து மக்கள் கூடக்கூடிய இடங்களில் சென்று கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுகிற ஒரு வாய்ப்பாக நம்முடைய தோழர்கள் இந்த நிகழ்ச்சியை அமைத்திருக்கிறார்கள்.
அதிலும் இங்கே உரையாற்றிய புரட்சிகர இளைஞர் முன்னணியினுடைய பொறுப்பாளர் தோழர் மணிவண்ணன் அவர்களும், அதே போல மாவட்ட செயலாளர் ஐயா வேல்முருகன் அவர்களும் இந்த கூட்டத்தினுடைய நோக்கத்தை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். நம்முடைய மாநிலம் எப்படி வஞ்சிக்கப்படுகிறது, ஒன்றிய அரசு என்பது தமிழ்நாட்டை எப்படி வீழ்த்த வேண்டும் என்பதற்கு சதிவலைகளை பின்னுகிறது என்பதையெல்லாம் தினசரி ஏடுகளிலே ஊடகங்களிலே நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்தியாவிலேயே தமிழ்நாடு என்கிற இந்த மாநிலம் ஒரு தனித்தன்மை பெற்ற மாநிலமாக விளங்குகிறது. அதற்கு அடிப்படை காரணம், அண்மையிலே குஜராத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ஒரு காங்கிரஸ் உறுப்பினர் வெளிப்படையாக ஒரு செய்தியை சொன்னார். பிஜேபி இந்தியாவில் எந்த மாநிலத்தில் வேண்டுமானாலும் அவர்கள் ஆட்சி செய்ய முடியும், ஆனால் தமிழ்நாட்டிற்குள்ளே அவர்கள் நுழைய முடியாததற்கு காரணம் தந்தை பெரியார் என்ற அந்த மாபெரும் தலைவன் அமைத்திருக்கக்கூடிய அந்த கட்டமைப்பால் தான் தமிழ்நாட்டிற்குள்ளே இவர்களால் நுழைய முடியவில்லை என காங்கிரஸ் கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர் குஜராத்தை சேர்ந்தவர் அறிவிக்கக்கூடிய தன்மைகளை நாம் பார்க்கிறோம். ரெட்டியார் முதலமைச்சராக இருந்த போது, ஆனா அவரை எப்படி நாட்டில் அழைப்பாங்கன்னா தாடியில்லா பெரியார் என்றுதான் ஓமந்த ராமசாமி ரெட்டியார் அவர்கள் அழைப்பார்கள். அதே போல உங்களுக்கு தெரியும், பெருந்தலைவர் காமராஜர் இந்த தமிழ்நாட்டில ஒன்பது ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்தார். ஆனா நம்ம நான் சொன்ன அந்த முதலமைச்சர் பட்டியலில் பல முதலமைச்சர் நமக்கு ஞாபகம் இருக்குமான்னா ஞாபகம் இருக்காது. உங்க பல பேருக்கு குமாரசாமி ராஜா எந்த ஊருக்காரன்னு தெரியுமா? குமாரசாமி ராஜா முதலமைச்சரா இருந்தப்ப என்ன செஞ்சாருன்னு தெரியுமா? குமாரசாமி ராஜா எப்ப முதலமைச்சரா இருந்தாருன்னு தெரியுமா? நமக்கு தெரியாது. யாராவது இப்ப பக்தவசலத்தை பத்தி பேசுறோமா? யாராவது ராஜாஜியை பத்தி பேசுறோமா? ஏன் இவர்களை பேசுறது இல்ல? ஏன் அண்ணாவை பேசுறோம்? ஏன் காமராஜரை பேசுறோம்? ஏன் கலைஞரை பேசுறோம்? ஏன் எம்ஜிஆரை பேசுறோம்? நண்பர்களே, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, மக்களை பற்றி எந்த தலைவர்கள் கவலை கொண்டு ஆட்சி நடத்தினார்களோ அவர்களை மக்கள் நினைவு கூறுகிறார்கள். மற்றவர்களை நினைவு கூறாததற்கு காரணம், அவர்கள் மக்களை பற்றியோ மக்களுடைய நலனை பற்றியோ மாநிலத்தின் உரிமைகளை பற்றியோ கவலைப்படாதவர்கள். இப்ப காமராஜர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக ஒன்பது வருஷம் இருந்தார். ஒன்பது வருஷம் அவர் முதலமைச்சராக இருந்துதான் பல சாதனைகளை படைத்தார், பல சரித்திரத்தை உருவாக்கினார். காமராஜர் அமைச்சரை உருவாக்குற போது முதல்ல காமராஜருடைய அமைச்சரவையில் எத்தனை பேர் அமைச்சர்னா அஞ்சு பேர் தான் அமைச்சர். ஆனா அந்த அஞ்சு பேரை எப்படி காமராஜர் அமைச்சராக்கினார் அப்படின்னா, நண்பர்களே, இதுதான் மிகப்பெரிய பெருமைக்குரியது. அவருடைய அமைச்சரவையில் பரமேஸ்வரர் என்கிற ஒரு தாழ்த்தப்பட்டவருக்கு இந்து அறநிலையத்துறை அமைச்சர் பதவியை காமராஜர் கொடுத்தார்.
எல்லா அமைச்சரும் காமராஜர் போனார். எல்லா அமைச்சரும் காமராஜர் போய் காமராஜர் பார்த்து கேட்டாங்க, ஐயா நீங்க பரமேஸ்வரனுக்கு வேற எந்த அமைச்சர் பதவி வேணா கொடுங்க, ஆனா அவருக்கு இந்து அறநிலைத்துறை அமைச்சர் பதவி மட்டும் கொடுக்காதீங்க அப்படின்னு கேட்டார். உடனே காமராஜர் கேட்டார், ஏன்ப்பான்னார். உடனே இவங்க என்ன பதில் சொன்னாங்கன்னா, காமராஜரை பார்த்து பரமேஸ்வரங்கிறவர் ஒரு பறையர், இவர் கோயிலுக்கு உள்ள போனா ஐயர் பிராமணர் பரிவட்டம் கட்ட முடியுமா, பூர்ணகும்ப மரியாதை கொடுக்க முடியுமா, அதனால வேற அமைச்சர் கொடுங்க, இந்த அமைச்சர் கொடுக்காதீங்கன்னா. அப்பதான் பெருந்தலைவர் காமராஜர் சொன்னார், நான் தெரிஞ்சுதான் இந்த பரமேஸ்வரனுக்கு இந்த அறநிலைத்துறை அமைச்சர் பதவி கொடுத்திருக்கேன். இந்த பரமேஸ்வரன் கோயிலுக்கு போகணும், இந்த பரமேஸ்வரனுக்கு பாப்பான் பரிவட்டம் கட்டணும், அதை பார்த்து நம்முடைய தலைவர் தந்தை பெரியார் மகிழ்ச்சி அடையணும், அது தான் ஆட்சி திறன் என சொன்னவர் பெருந்தலைவர் காமராஜர். இன்னும் பல பேர் காமராஜர் போய் கேட்டார், பல்ல படிச்சுட்டான்னா பறைய படிச்சுட்டான்னா எங்க தகுதி என்ன ஆகுறது, எங்க திறமை என்ன ஆகுறது, காமராஜர் பத்தி கேட்டார். அப்ப காமராஜர் சொன்னார், நான் ஒரு பறையனை படிக்க வச்சு டாக்டர் ஆக்குனேன், நான் டாக்டர் ஆக்குன பறைய ஊசி போட்டு எத்தனை பேர் செத்தான், நான் ஒரு பல்லனை படிக்க வச்சு இன்ஜினியர் ஆக்குனேன், அவன் கட்ட பணம் எத்தனை இடிஞ்சிச்சு, கணக்கை காட்டி உன் வேலை நான் ஓதுதல் ஓதுவித்தல், உன் வேலை போய் நீ பாடுறா, படிக்கிறோம் படிக்கிறதுன்னு சொன்னவர் பெருந்தலைவர் காமராஜர். திருவாரூர்ல இடையில அவர் தஞ்சாவூர்ல நின்னாரு, சைதாப்பேட்டில் நின்னாரு, சேப்பாக்கம் பல தொகுதியில் நின்னார். தேர்தலில் நின்று ஐம்பத்தி ஏழு தேர்தலில் நின்று சாகிற வரையிலும் தேர்தலிலே தோல்வியே சந்திக்காத ஒரு தலைவர் உண்டுன்னு சொன்னா அவருக்கு பேர் தான் டாக்டர் கலைஞர் என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. அந்த கலைஞர் தான் பத்தொன்பது ஆண்டுகால முதலமைச்சர், ஐந்து முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் பொறுப்பேற்றவர், ஐம்பது ஆண்டுகால ஒரு கட்சிக்கு தலைவராக இருந்தவர். ஆனால் அவர் முதலமைச்சராக இருந்த போது எண்ணற்ற சாதனைகளை கருவறை தொடங்கி கல்லறை வரையிலும் பல திட்டங்களை வகுத்து தந்தவர் கலைஞர் அவர்கள். எனவே இவ்வளவு திட்டங்களை கலைஞர் தந்தார். எம்ஜிஆர் முதலமைச்சர் வந்தார். எம்ஜிஆர் முதலமைச்சர் வந்து அவரும் பல சாதனைகளை படைத்தார். உங்களுக்கு தெரியும், ஒன்பதாயிரம் உச்சவரம்பு என்பதை கொண்டு வந்தவர் எம்ஜிஆர் தான். முத முதல்ல இடஒதுக்கீட்டுக்கு ஆபத்தை உருவாக்குறது எம்ஜிஆர். அந்த ஆபத்தை உருவாக்கிய போது எம்ஜிஆருக்கு நம்ம எடுத்து சொன்னோம். எம்ஜிஆர் அமைச்சரவையில் இருந்து சில அமைச்சர்கள் தவறான கருத்தை எம்ஜிஆருக்கு சொன்னார். நண்பர்களே, அதோட விளைவு என்ன ஆயிடுச்சுன்னா, அன்றைக்கு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எம்ஜிஆர் செல்வாக்கு மிக்கவர், யாராலும் தன்னை வீழ்த்த முடியாதுன்னு கருதியவர், தோல்வியை சந்திக்காத நிலையில் இருந்த எம்ஜிஆர் அப்போது நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி ஒன்பது தொகுதியில எம்ஜிஆர் ரெண்டே தொகுதியில தான் வெற்றி பெற்றார். ஒண்ணு சிவகாசிலையும் இன்னொன்னு கோபிச்செட்டிப்பாளையத்திலையும். மீதி முப்பத்தி ஏழு தொகுதியில எம்ஜிஆர் தோற்று போனார். இந்த தோல்விக்கு என்ன காரணம் எம்ஜிஆர் கேட்டார். உடனே நண்பர்கள் அதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, நீங்க கொண்டு வந்திருக்கிற இந்த ஒன்பதினாயிரம் உச்சவரம்பு தான் அதற்கு காரணம். என்ன அந்த ஒன்பதினாயிரம் உச்சவரம்பு நம்ம பல பேருக்கு தெரியாது. நாம நம்ம பல பேர் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம், நமக்கு கிடைக்கிற கல்வியோ, நமக்கு கிடைக்கிற வேலையோ, நம்மளுக்கு கிடைக்கிற உத்தியோகமோ, நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளோ ஏதோ தானாக கிடைத்தது, தானாக தோன்றியது, இதுதான் பல பேர் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இது எப்படி வந்துச்சு? உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்றேன், நூறு பேரு இன்னைக்கு போலீஸ் அடிக்கணும்னு வைங்க, நூறு பேரு விஓ எடுக்கணும்னு வைங்க, அவங்க விருப்பத்துக்கு எடுக்க முடியாது, அவங்க எண்ணத்துக்கு எடுக்க முடியாது. நூறு பேரு விஓ எடுக்கணும்னா, நூறு பேர் போலீஸ் எடுக்கணும்னா, நூறு பேர் தாசில்தார் எடுக்கணும்னா இந்த சமூக நீதி அடிப்படையில தான் எடுக்கணும். எப்படி? நூறு பேர்ல பிற்படுத்தப்பட்டோர் யார்? பிற்படுத்தப்பட்டோர் கள்ளர், மறவர், தேவர், கவுண்டர், யாதவர், இந்த ஜாதியெல்லாம் இருப்பாருங்க. இந்த பிற்படுத்தப்பட்டோருங்கிறவங்க பிள்ளைங்க எத்தனை பேர் எடுக்கணும்னா இந்த நூறு பேர்ல முப்பது பேரு இவங்க எடுக்கணும். மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பிரமலை கள்ளர், வன்னியர், முத்தரையர், இந்த ஜாதியில இருபது பேர் எடுக்கணும். முப்பது இருபதும் ஐம்பது. தாழ்த்தப்பட்டோர் பள்ளர், பறையர், சக்கிலியர், இவங்கள பதினெட்டு பேர் எடுக்கணும். ஐம்பது பதினெட்டும் அறுபத்தி எட்டு. மலைவாழ் மக்கள் ஒண்ணு, அறுபத்தி எட்டு ஒண்ணு அறுபத்தி ஒன்பது. நூறு பேர் போலீஸ் எடுத்தான், நூறு பேரு தாசில்தார் எடுத்தான், நூறு பேரு விஓ எடுத்தான், இப்படிதான் எடுக்கணும். ஆனா இப்படி எடுத்தது மீதி இருக்கு பாருங்க முப்பத்தி ஒண்ணு. மீதி இருக்கிற முப்பத்தி ஒண்ணு என்பது ஓபன் காம்படிஷன், திறந்த போட்டி. எல்லாரும் போட்டி போடலாம். கள்ளரும் போடலாம், தேவரும் போடலாம், உடையாரும் போடலாம், நாயுடும் போடலாம், நாய்க்கரும் போடலாம், வன்னியரும் போடலாம், செட்டியாரும் போடலாம், வல்லரும் போடலாம், பறையரும் போடலாம், எல்லா ஜாதியும் போட்டி போடலாம். அதுல போட்டி போட்டா நம்மால ஒரு பத்து இருபது இடத்த பிடிப்பான். இப்ப நூறு பேரு விஓ அப்படின்னா தொண்ணூறு பேர் நம்மால வருவான். நம்மால வர வாய்ப்பு இருந்துச்சு. ஆனா இதுக்கு ஆபத்து வந்துச்சு. இதுக்கு எப்படி ஆபத்து வந்துச்சு அப்படின்னா ஒன்பதினாயிரம் உச்ச வரம்புன்னு கொண்டு வந்தான். பொருளாதார அடிப்படை அப்படின்னு கொண்டு வந்தான். இப்ப ஒன்பதாயிரம் உச்ச வரம்புன்னா என்ன ஆபத்து அப்படின்னா எம்ஜிஆர் இதை போட்டார். அப்ப எம்ஜிஆருக்கு புரிய வைக்கணும். நண்பர்கள், அனைத்து கட்சி கூட்டத்திலே காங்கிரஸ் கட்சி சேர்ந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அந்த அம்மா எழுந்திருச்சு பேசினா, எம்ஜிஆர் பார்த்து சொன்னாங்க, ஐயா நீங்க கொண்டு வந்த அந்த ஒன்பதினாயிரம் உச்ச வரம்பு எவ்வளவு ஆபத்தானது அப்படின்னா, என் பெரிய பையன் செங்கல்பட்டுல வேலை பார்க்கறான், என் சின்ன பையன் சென்னையில வேலை பார்க்கறான். சென்னையில வேலை பார்க்கிற என் சின்ன பையனுக்கு சம்பளம் ஒன்பதாயிரத்தி ஐநூறு, சிட்டி அலவன்ஸோட ஒன்பதாயிரத்தி ஐநூறு. உங்க கருத்துப்படி ஒன்பதாயிரத்தி ஐநூறு வாங்குற என் சின்ன பையன் forward F C community, forward கம்யூனிட்டியை பிரிக்க போறான். என் பெரிய பையன் செங்கல்பட்டுல வேலை பார்க்கறான். செங்கல்பட்டுல வேலை பார்க்கிற பெரிய பையனுக்கு சம்பளம் சம்பளம் ஒன்பது எட்டாயிரத்தி ஐநூறு. எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் வாங்குற பெரிய பையன் அவனுக்கு சிட்டி அலவன்ஸ் கிடையாது, அதனால எட்டாயிரத்தி ஐநூறு. அவன் பேக்வேர்ட் ஆகுறான், பிசி ஆகுறான். உங்க கருத்துப்படி என் பெரிய பையன் பேக்வேர்டு, என் சின்ன பையன் ஃபார்வேர்டு, என்னுடைய நிலைமை ரொம்ப ஆக்வர்டுன்னு நம்ம சொல்லுச்சு. அப்பதான் எம்ஜிஆர் கொஞ்சம் பொறி தட்டுச்சு. எம்ஜிஆர் அந்த ஒன்பதாயிரம் உச்சவரம்பை பின்வாங்கி கொண்டு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு முப்பத்தி ஒன்றாக இருந்த இடஒதுக்கீட்டை ஐம்பதாக உயர்த்தி தந்தார். நம்ம நன்றி செலுத்துறோம், பாராட்டுறோம். ஆனா இப்படி பெறப்பட்டு இந்த இடஒதுக்கீட்டை தந்து, கல்வியை தந்து, உத்தியோகங்களை தந்து, அதிகாரங்களை தந்த காரணத்தால் தான் இவர்களெல்லாம் நினைத்து பார்க்கிறார்கள், போற்றப்படுகிறார்கள். இன்னைக்கு அவர்களை நினைவு கூர்ந்து நன்றி செலுத்துறோம். அது எந்த கட்சியா இருந்தாலும் சரி, எந்த தலைவர்களா இருந்தாலும் சரி, நம்முடைய பார்வை அப்படிதான். இந்தியாவில நீங்க பாக்குறீங்க, நான் முதலமைச்சர் சொன்ன பாருங்க, அதே போல இந்தியாவோட பிரதம அமைச்சர் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்திய விடுதலை பெற்ற பிறகு முதல் பிரதம அமைச்சராக பொறுப்பேற்றவர் ஜவஹர்லால் நேரு.
நேரு மறைவிற்கு பிறகு இடைக்கால முதலமைச்சராக பொறுப்பேற்றவர் நந்தா என்பவர், அன்றைய உள்துறை அமைச்சர், அவர் தான் பொறுப்பேற்றார். இரண்டாவதாக பிரதம அமைச்சர் பதவியை நிரந்தரமாக ஏற்றவர் யாருன்னா நண்பர்கள் லால் பகதூர் சாஸ்திரி. லால் பகதூர் சாஸ்திரி மறைவிற்கு பிறகு மீண்டும் பிரதமராக பொறுப்பேற்றவர் நான் சொன்ன நந்தா தான். நேரு மறைந்த பிறகும் இடைக்கால பிரதமர், லால் பகதூர் சாஸ்திரி மறைந்த பிறகும் இடைக்கால பிரதமராக வந்தவர் நந்தா தான். அதற்கு பிறகு பிரதமராக பொறுப்பேற்றவர் இந்திரா காந்தி அம்மையார். இந்திரா காந்தி அம்மையாருக்கு பிறகு பிரதம பிரதம அமைச்சராக பொறுப்பேற்றவர் நண்பர்களே, இந்த நாட்டில் உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுங்கோலான நிலை வந்த போது இந்திரா காந்தி அம்மையார் மீது ஒரு வழக்கு வந்துச்சு. தேர்தலிலே அவர் அரசு அதிகாரிகளை பயன்படுத்தினார் சொல்லி வழக்கு தொடுத்து அவர் பதவிக்காலம் நிறுத்தணும், பூட்டி வைக்கணும், அவருக்கு பதவி கிடையாதுன்னு சொல்லி நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிச்சு. அதே பதவி விலகினார். பதவி விலக பிறகு பல பிரதமர்களை பார்த்திருக்கோம். இந்திரா காந்திக்கு பிறகு மொரார்ஜி தேசாய் பிரதமராக வந்தார். அவருக்கு பிறகு சரண் சிங் பிரதமராக வந்தார். அவருக்கு பிறகு ராஜீவ்காந்தி பிரதமராக வந்தார். ராஜீவ்காந்திக்கு பிறகு வி பி சிங் பிரதமராக வந்தார். வி பி சிங் பிறகு சந்திரசேகர் பிரதமராக வந்தார். சந்திரசேகருக்கு பிறகு ஐ கே குஜரால் வந்தார், தேவகவுடா வந்தார், வாஜ்பாய் வந்தார். இவர்களுக்கு பிறகு மன்மோகன் சிங் பிரதமராக வந்தார். இவர்களுக்கு பிறகுதான் நரேந்திர மோடி பிரதம அமைச்சராக வந்து உட்கார்ந்தார். இப்ப நான் சொன்ன பாருங்க, பிரதம அமைச்சர் யாரு? நேரு தொடங்கி கடைசி பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் காலம் வரையிலும் இந்தியா உலகத்தில் வாங்கியிருந்த கடன் தொகை என்பது ஐம்பத்தி ஐந்து லட்சம் கோடி. இந்தியா அறுபத்தி ஏழு ஆண்டு கால சுதந்திரத்திற்கு பிறகு உலக நாடுகளிலே வாங்கி வச்சிருந்த கடன் ஐம்பத்தி ஐந்து லட்சம் கோடி. பிரதமராக நரேந்திர மோடி பொறுப்பேற்ற பிறகு இவர் உலகத்தில் வாங்கியிருக்கிற கடன் எவ்வளவு தெரியுமா நண்பர்களே? ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐந்து நூத்தி ஐம்பத்தி அஞ்சு லட்சம் கோடி. நூறு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காரு இவர் மட்டும். பத்து வருஷத்துல நூறு லட்சம் கோடி. அறுபத்தி ஏழு வருஷத்துல வாங்கப்பட்டது ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி தான். இவர் மட்டும் வாங்கியிருப்பது நூறு லட்சம் கோடி. இப்ப இந்தியாவோட கடன் நண்பர் நூத்தி ஐம்பத்தி லட்சம் அஞ்சு லட்சம் கோடி கடல்ல இருக்கு. இப்ப இந்தியாவோட கடல்ல இருக்கு. இப்ப நான் இன்னும் உங்களுக்கு உதாரணம் சொன்னேன். இந்தியாவுல இருக்க நான் சொன்ன பிரதமர் அத்தனை பேரும் நண்பர்கள் பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கினார். நேரு பதிமூன்று பொதுத்துறை நிறுவனத்தை உருவாக்கினார். லால் பகதூர் சாஸ்திரி அவர் ஆறு பொதுத்துறை நிறுவனத்தை உருவாக்கினார். இந்திரா காந்தி அம்மையார் அறுபத்தி மூன்று பொதுத்துறை நிறுவனத்தை உருவாக்கினார். வி பி சிங் ரெண்டு பொதுத்துறை நிறுவனத்தை உருவாக்கினார். ராஜீவ் காந்தி பதினாறு பொதுத்துறை நிறுவனத்தை உருவாக்கினார். அடல் பிகாரி வாஜ்பேயி ஏழு பொதுத்துறை நிறுவனத்தை உருவாக்கினார். மன்மோகன் சிங் அவர் ஒன்பது பொதுத்துறை நிறுவனத்தை உருவாக்கினார். இப்படி எல்லா பிரதமரும் பொதுத்துறை நிறுவனத்தை உருவாக்கினார். இந்தியாவிலே பொதுத்துறை நிறுவனத்தை உருவாக்காத ஒரே பிரதமர் யாருன்னா நரேந்திர மோடி மட்டும்தான். பொதுத்துறை நிறுவனத்தை உருவாக்காது மட்டுமல்ல, இவங்க உருவாக்கி வச்ச பொதுத்துறை நிறுவனத்தை
தனியாருக்கு தாரை வார்த்த ஒரே பிரதமரும் நரேந்திர மோடியை தவிர வேறு யாரும் கிடையாது. எனவேதான் பொதுத்துறை நிறுவனம் தாரை வார்க்கப்பட்டது, எல்லாத்தையும் கொடுத்துட்டா. இன்னைக்கு ரயில்வேயா தனியாருக்கு போயிட்டு, நீ விமான நிலையமா தனியாருக்கு போயிட்டு, இன்னைக்கு அதே போல கப்பல் துறைமுகமா தனியாருக்கு போயிட்டு, எல்ஐசியா தனியாருக்கு போயிட்டு, எல்லாமே தனியாருக்கு கொடுத்துட்டா. அப்ப நாடு தனியாரிடத்துல ஒப்படைக்கப்பட்ட அம்பானி, அதானி, டாடா, பிர்லா, கோயங்கா, இந்துஜா இவர்களிடத்தில் அனைத்து ஒப்படைச்சிட்டா. இப்ப நாடு நண்பர்களே பணக்காரர்களின் கை கூலியாக இந்த இந்தியா இன்னைக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் இருக்கும். ஆனா இவர்தான் கடைசியாக நண்பர்களே நாடாளுமன்றத்தில் நாலு நாளைக்கு ஒரு பத்து நாளைக்கு முன் நீங்க பார்த்திருக்கலாம், நாடாளுமன்ற கூட்டத்தோட தொடங்கிய உடனே பிரதம அமைச்சர் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவித்த தீர்மானத்திலே பிரதம அமைச்சர் உரையாற்றார். உரையாற்ற பிரதம அமைச்சர் என்ன சொன்னார்? இதுவரையில் எந்த பிரதமரும் நாடாளுமன்றத்தில் அப்படி பேசியதே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு வன்மமோ ஒரு வெறியோ ஒரு கோபமோ எந்த பிரதம அமைச்சருக்கு அப்படி வந்ததில்லை. இவர் பேசுவது என்ன சொன்னார்? நண்பர்களே, இனிமேல் எதிர்கட்சியே நாடாளுமன்றத்தில் இருக்காது. ஆணவமா பேசினார். நீங்க பல பேர் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, இது ஏதோ மோடிக்கு செல்வாக்கு இருக்கு, அடுத்து வந்துருவார் அப்படின்னு நீங்க பல பேர் நினைச்சிட்டு இருக்கீங்க. நண்பர்கள், அதுவல்ல நோக்கம். ஏன் தெரியுமா? இந்த நாடாளுமன்றத்திலே மோடி பேசிய பேச்சு தான் கடைசி பேச்சு என்பதையும் நீங்க மறந்துடக்கூடாது. இனிமே ஒரு நாடாளுமன்றத்துக்குள் வர முடியாது. காரணம் ஏன் தெரியுமா? இந்தியாவிலே ஒரு பிரதமர் செய்தியாளர்களை, ஊடகத்துறையை சந்திக்காத ஒரே பிரதமர் நரேந்திர மோடி மட்டும்தான். எல்லா பிரதமரும் செய்தியாளர் சந்திச்சிருக்கார். நரேந்திர மோடி அவர் செய்தியாளர் சந்திச்சதே கிடையாது. ஆனா நடைமுறை இப்படி யோசிச்சு பாருங்க. இவர் ஆணவத்தோடு பேசினார், அகம்பாவத்தோடு பேசினார். பேசும்போது சொன்னார், நூறாண்டு காலம் செய்ய வேண்டிய பணியை நாங்க பத்து வருஷத்துல செஞ்சிருக்கோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நூறு வருஷத்துல வாங்க முடியாத கடனை நாங்க பத்து வருஷத்துல இந்தியாவுல வாங்கி இந்தியா மக்களை கடனாளி ஆக்கியிருக்கோம். அதான் அதுக்கு பொருள். இப்ப பிஜேபி ஆட்சி வந்து என்ன செஞ்சிருக்கு, என்ன சாதித்திருக்கு? இப்ப நான் பட்டியல் போடுறேன், இல்லைன்னு யாரு வேணாலும் மறுக்கலாம், இல்லைன்னு யாரு வேணாலும் சொல்லலாம். நான் ஆதாரம் வச்சிருக்கேன். இந்த மோடியை பற்றி அண்மையிலே கன்னியாகுமார்ங்கிற ஒரு செயற்பாட்டாளர், அவர் நம்ம நேரு பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர் அமைப்பை உருவாக்கியவர். இந்த கன்னியாகுமார் சொல்கிறார், மோடியுடைய சூருக்கு பாருங்க, மோடியுடைய சூழ விஷத்தை ஊத்துனா இந்த நாட்டில் இருக்க ஊடகங்கள் அத்தனை செத்து போயிருக்கிறார். அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த நாட்டில் இருக்க ஊடகங்கள்லாம் மோடியின் செருப்பாகவே இருக்கிறது. இப்ப அதுதானே இப்ப மோடி செஞ்சிருக்கிற காரியத்தை எந்த பத்திரிகையாவது எழுதுதா, விமர்சிக்குதா, பேசுதா?
சொல்றாங்களா? இல்லையே. இந்த நாட்டுல Hindu, Indian Express, Dinamani, Dinamalar, Kalaikathir, India Today, Thuglak, Outlook எல்லாம் பாப்போம் பத்திரிக்கை. அதுல என்ன வேணாலும் எழுதலாம், எதை வேணாலும் சொல்லலாம், இந்த மக்கள் நம்புவாங்க. அவங்க அப்படித்தான் நினைக்கிறாங்க. அப்ப பிரதம அமைச்சராக நரேந்திர மோடி பொறுப்பேற்கிற போது அவர் என்ன பேர் வச்சார்? இந்த நாட்டை என்ன தெரியுமா பேர் வச்சார்? டிஜிட்டல் இந்தியா சொன்னார், மேக் இன் இந்தியா சொன்னார். இன்னும் சொல்ல போனா இந்தியா ஒளிர்கிறது. இதெல்லாம் மோடி வச்ச பேரு, மோடி ஒவ்வொரு திட்டத்துக்கு வச்ச பேரு. ஆனா இது இப்படி வச்சு பாருங்க, அவர் பதவியேற்ற உடனே அவர் சொன்ன காரியங்கள்ல ஒவ்வொரு திட்டங்களை பாத்தீங்கன்னா, நாங்க ஆட்சிக்கு வந்தா பிரதம அமைச்சரா நான் பொறுப்பேற்றேன்னா உலக வங்கியில் கருப்பு பணமாக பதுக்கப்பட்டிருக்கக்கூடிய பணங்களை எல்லாம் திரட்டி இந்தியாவுக்கு கொண்டு வருவேன். கொண்டு வந்து ஒவ்வொருத்தன் இதுலயும் அக்கௌண்ட்லயும் நான் பதினஞ்சு லட்சம் போடுவேன் சொன்னார். ஆனா இப்ப பிஜேபி என்ன தெரியுமா சொல்லுவாங்க? நாங்க அப்படி சொல்லல, நாங்க தேர்தல் அறிக்கையில அப்படி சொல்லல, அந்த அறிவிப்பை நாங்க கொடுக்கல சொல்லுவாங்க. எந்த இடத்துல அவர் பேசினார், எந்த தேதியில அவர் பேசினார், அவர் பேசும்போது எந்த தேர்தல் நடந்தது, எல்லாத்தையும் எடுத்து ஊடகங்கள்ல படம் பிடிச்சு காட்டியாச்சு. அவர் பேசுற ஊர் உத்தரப்பிரதேசத்துல பேசியதும் படத்துல காட்டியாச்சு. ஆனா இதை வச்சு மத்திய அமைச்சராக இருக்கிற நண்பர்களே, ஒரு அமைச்சரை கேட்ட அவர் சொல்றார், இதெல்லாம் தேர்தலில் நீங்க பேசும்போது போற போக்குல சொல்ற வார்த்தை, அதை நீங்க பெருசா எடுத்துக்க கூடாது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அப்படியெல்லாம் பேசுறது நீங்க எப்படி எடுத்துக்கணும்? அந்த மத்திய அமைச்சர் சொல்றார், சுவாகா சுவாகா அப்படின்னு என்ன அர்த்தம்? அதை அப்படியே விட்டுட்டு போயிடணும், அதை நீங்க நம்பக்கூடாது. உங்களுக்கு தெரியும், மதுரையை சேர்ந்த ஒரு இளைஞர் மோடிக்கு ஒரு கடிதம் எழுதினார். அந்த கடிதத்திலே ஒரு பாஸ்புக் அக்கௌண்ட் இருக்கு பாருங்க, பாஸ்புக், பேங்க் பாஸ்புக் படம் எடுத்து ஜெராக்ஸ் எடுத்து அந்த கடிதத்துல இணைத்து மோடிக்கு அனுப்பினார். அந்த கடிதத்துல அந்த இளைஞர் என்ன எழுதியிருந்தாருன்னா, மோடிஜி அவர்களே, நீங்க பதினஞ்சு லட்சம் ரூபாய் நான் உங்களுக்கு பணத்தை அக்கௌண்ட்ல போடுவேன்னு சொன்னதுனாலே நான் ஊரெல்லாம் கடன் வாங்கிவிட்டேன். கடன்காரன் இப்ப ரொம்ப தொல்லை பண்றான், நான் கடனை அவனுக்கு திருப்பி கொடுக்க முடியல, அதனால நீங்க போடுறேன்னு சொன்ன பதினஞ்சு லட்சத்தை உடனே போடுங்க, இல்லைன்னா நான் தூக்க மாட்டேங்கிட்டு சாவ வேண்டியதுதான், வேற வழியே இல்லைன்னு பாஸ்புக்கோட கடிதத்தை அனுப்புறான். பதினஞ்சு லட்சம் ரூபாய் போறேன்னா ஒரு ரூபா போட்டிருக்காங்களா? கிடையாது. இவர் என்ன என்ன சொன்னார்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தா ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்போம்னார். நான் சவால் விட்டு கேட்கிறேன், பிஜேபி ஆட்சியில் ஒரு கோடி நீங்க ஒரு ஆளுக்கு வேலை கொடுத்திருக்காங்களா? வேலையில இருந்தவன வீட்டுக்கு அனுப்பியிருக்கா. உதாரணம் சொல்லட்டுமா? உங்களுக்கு தெரியும், டெலிபோன் எக்ஸ்சேஞ்ச், தொலைத்தொடர்பு துறை இருப்பாருங்க. இந்த டெலிபோன் எக்ஸ்சேஞ்சிலே ஒரே நாளில் ஒரே மணி நேரத்தில் எண்பதனாயிரம் பேரை வீட்டுக்கு அனுப்பியவர் யாருன்னா நரேந்திர மோடி என்பதை நீங்க மறந்துடக்கூடாது.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.